பெருந்தொகை பண மோசடியில் சிக்கிய பெண்கள் கைது. இலங்கையில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகளின் போது துணையாக நின்றுள்ளேன், சாணக்கியன் விளக்கம். தமிழக நடிகர் ரஜினிகாந்த் மருத்துவமனையில் அனுமதி. சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு இலங்கைக்கு விஜயம். அமைச்சரவை பேச்சாளராக விஜித ஹேரத் நியமனம். கிளிநொச்சி பளையில் நூத்தி நான்கு கிலோ கஞ்சா மீட்பு. அமெரிக்காவை தாக்கிய ஹெலன் சூறாவளியால் நூற்றி பதினாறு பேர் பலி. ஜனாதிபதியால் முப்படையினர் அழைக்கப்பட்டமை குறித்து விளக்கம். பிரித்தானியாவில் தொண்ணூற்றி ஆறு வயது மூதாட்டிக்கு சிறை தண்டனை. நாட்டுக்குள் பெருமளவிலான நிதி மோசடி, வங்கி முறைமை வீழ்ச்சியடையும் அபாயம். இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. பிறப்புச் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளாத சிறுவர்கள் வெளியான அறிவிப்பு. உயரடுக்கு பாதுகாப்பு நீக்கம், மைத்திரி வெளியிட்ட அறிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு இலங்கைக்கு விஜயம். சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட உத்தியோகபூர்வ குழு ஒன்று எதிர்வரும் அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி முதல் நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை வரை இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறையின் இயக்குநர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான குறித்த குழு வருகை தர உள்ளது. நாட்டின் பொருளாதார மற்றும் பொருளாதார சீர்திருத்த வேலைத்திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதிய குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஏனைய அதிகாரிகளை சந்திக்க உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் பொருளாதார வேலைத்திட்டம் குறித்தும் அங்கு கலந்துரையாடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உடன் கூடிய மழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டர் அளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. தென் மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிறப்புச் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளாத சிறுவர்கள் வெளியான அறிவிப்பு. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவைகள் திணைக்களம் ஆரம்பித்திருக்கின்றது.
இதன் அடிப்படையில் இம்மாதம் முழுவதும் கட்டணம் செலுத்தாமல் உரிய பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவைகள் திணைக்களத்துடன் இணைந்து பிரதேச செயலக மட்டத்தில் கடமையாற்றும் சிறுவர் உரிமைகள் ஊக்குவிப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த சேவையை முன்னெடுக்க உள்ளனர். இவ்வாறு சான்றிதழ் இல்லாத சிறுவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை அவர்கள் வழங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கணிசமான எண்ணிக்கையிலான சிறுவர்கள் பிறப்புச் சான்றிதழ்கள் இல்லாமல் இருப்பதாக இதன் மூலம் கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழக நடிகர் ரஜினிகாந்த் மருத்துவமனையில் அனுமதி. தமிழக நடிகர் ரஜினிகாந்த் நேற்று இரவு தமிழ்நாட்டின் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடுமையான வயிற்றுவலி காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் எழுபத்தி மூன்று வயதான அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவ செயல்முறைக்காக இருதய மருத்துவர் ஒருவரின் பராமரிப்பில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடிகரின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அறுவை சிகிச்சை ஒன்று இன்று செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்படும் என்றும் மருத்துவமனை தரப்புகள் குறிப்பிடுகின்றன. மேலும் அவரின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் ரஜினிகாந்தின் உடல்நிலை குறித்த மருத்துவமனை அறிக்கையை எதிர்பார்ப்பதாகவும் கூறப்படுகிறது. கிளிநொச்சி பளையில் நூத்தி நான்கு கிலோ கஞ்சா மீட்பு. கிளிநொச்சி பச்சிலை பள்ளி பிரதேசத்துக்கு உட்பட்ட பளை பகுதியில் நூத்தி நான்கு கிலோகிராம் கஞ்சாவை இராணுவ புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றியிருக்கின்றனர். இராணுவ புலனாய்வு பிரிவினர் மற்றும் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு மீட்கப்பட்ட கஞ்சாவை பளை போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அமைச்சரவை பேச்சாளராக விஜித ஹேரத் நியமனம். தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை பேச்சாளராக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நாளை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று முதல் தடவையாக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டுக்குள் பெருமளவிலான நிதி மோசடி, வங்கி முறைமை வீழ்ச்சியடையும் அபாயம். உக்ரைன், பல்கேரியா மற்றும் இந்தியாவிலிருந்து இணைய குற்றவாளிகள் சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்குள் பிரவேசித்து பெருமளவிலான நிதி மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டின் வங்கி முறைமை வீழ்ச்சியடையக்கூடும் என குற்றப்புலனாய்வு பிரிவின் இணைய ஊடுருவல் விசேட புலனாய்வு பிரிவு கொழும்பு பிரதான நீதவான் திலனகமகே முன்னிலையில் நேற்று தெரிவித்திருக்கின்றனர்.
இணைய மோசடிகள் காரணமாக இலங்கையில் வங்கி முறைமை மீதான மக்களின் நம்பிக்கை உடைக்கப்படக்கூடும் எனவும் விசேட புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நாட்டுக்கு வருவதற்கு முன்னர் இணையமூடாக நாட்டின் வங்கி முறைமை தொடர்பில் பூரண கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளமையும் தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை இந்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் இணையமூடாக பண மோசடிகளை செய்வதற்கு அவர்களுக்கு உதவிய நாட்டிலுள்ள சகல நபர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு பிரதம நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகளின் போது துணையாக நின்றுள்ளேன், சாணக்கியன் விளக்கம். அபிவிருத்தியை காட்டி அமைச்சர்களாக மட்டக்களப்பில் இருவர் வலம் வந்த போதிலும் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகளின் போது அவர்களுடன் நின்று தீர்வினை பெறுவதற்கான முயற்சிகளை நான் முன்னெடுத்தேன் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று மாலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்போது கருத்து தெரிவித்தவர், இலங்கை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பத்தாவது நாடாளுமன்றம் கூடுவதற்கான தேர்தல் நடைபெறுவதற்கான ஆரம்ப வேலைகளை தற்பொழுது அனைத்து கட்சியினரும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு வவுனியாவிலே ஒன்று கூடி சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானத்திற்கு அமைவாக எதிர்வரும் தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்திலே போட்டியிடுவதென்பது ஒரு தீர்மானமாக எடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியில் இணைந்து போட்டியிட வருமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்றவர்களுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. உயரடுக்கு பாதுகாப்பு நீக்கம், மைத்திரி வெளியிட்ட அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் எம்பிக்களின் பாதுகாப்பு மற்றும் இதர அரச சேவைகள் நிறுத்தப்படும் என அனுர தலைமையிலான அரசாங்கம் தெரிவித்து அதனை படிப்படியாக நடைமுறைப்படுத்தி வரும் நிலையில் இந்த பாதுகாப்பு சேவை நீக்கப்படுவது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கருத்து தெரிவித்துள்ளார். தாம் பிரமுகர்களின் பாதுகாப்பை விரும்பும் நபர் அல்ல எனவும் பிரமுகர்களின் பாதுகாப்பை நீக்கினால் பிரச்சனை இல்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்திருக்கின்றார். தான் எந்த தவறும் செய்யாத காரணத்தினால் எவரும் தம்மை கொல்லவோ அடிக்கவோ முயற்சி செய்ய மாட்டார்கள் என நம்பிக்கையுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர். மேலும் ஒருவர் மனநலம் குன்றியவர் போல் நடந்து கொண்டால் மட்டுமே இதுபோன்ற வன்முறைகள் சாத்தியமாகும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படாத நிலையில் அமைச்சர்கள் உள்ளிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளை மேல அழைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை திணைக்களம் நேற்று முன்தினம் தெளிவுபடுத்தியுள்ளது. பெருந்தொகை பண மோசடியில் சிக்கிய பெண்கள் கைது.
முறையான அனுமதி பத்திரமின்றி வெளிநாட்டு வேலை வழங்குவதாக கூறி பணத்தை ஏமாற்றிய இரண்டு பெண்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். இந்த இரண்டு பெண்களில் ஒருவர் தென்கொரியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி தலா ஐந்து லட்சமும் மற்றும் ஒரு பெண் இத்தாலியில் வேலை தருவதாக கூறி ஒருவரிடம் பதினைந்து லட்சம் ரூபாவும் மோசடி செய்திருக்கின்றனர். இதற்கமைய உறுதியளித்தபடி வேலை வழங்கப்படவில்லை என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு கிடைத்த நான்கு முறைப்பாடுகள் தொடர்பில் கண்டியில் வசிக்கும் பெண்ணொருவர் விசாரணை அதிகாரிகளால் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண் கண்டி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நான்கு வழக்குகளும் பத்து லட்சம் ரூபாய் இரண்டு சரீர பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டிருக்கின்றனர். இதேவேளை பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த மற்றொரு பெண் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் கலகெதர பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சந்தேக நபரை கலகெதர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் அவரை அக்டோபர் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றனர். சந்தேக நபருக்கு எதிரான முறைப்பாடுகள் பணியகத்துக்கு மேலும் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் முறைப்பாடுகளை ஆராய்ந்த பின்னர் நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கையில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய நிதி நெருக்கடி நிலையை எதிர்நோக்கிய இலங்கை பொருளாதாரத்தில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் முதல் முறையாக நுகர்வோர் விலை வீழ்ச்சியை பதிவு செய்திருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் உணவு மற்றும் உணவு அல்லாத பொருட்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீத பணவீக்கத்துடன் ஒப்பிடுகையில் செப்டம்பர் மாதத்தில் பணவிறக்கம் பதிவாகியிருக்கின்றது. குடிசன மற்றும் புள்ளி விபரத்துறை தரவுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. இலங்கையில் இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பணவிறக்கம் பதிவாகியிருந்தது. பணவிறக்கம் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலைகளில் ஏற்படும் வீழ்ச்சியை குறிக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பணவீக்கம் அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகளின் கடுமையான தட்டுப்பாடு பல மாதங்களாக நடந்த போராட்டங்களுக்கு வழிவகுத்திருந்தது. இறுதியில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தற்காலிகமாக நாட்டை விட்டு வெளியேறி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலையில் பதவி விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்தது. அவருக்கு பின்வந்த ரணில் விக்ரமசிங்க இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் சர்வதேச நாணய நிதியத்தின் பிணை எடுப்பை பெற்று பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வரிகளையும் விலைகளையும் உயர்த்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவை கடுமையாக தாக்கிய ஹெலன் சூறாவளி புயல் கரையை கடந்துள்ள போதிலும் கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக நூற்றி பதினாறு பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹெலன் சூறாவளி புயல் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்று வலுவடைய ஆரம்பித்ததன் பின்னர் அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. எனினும் தற்பொழுது புயல் புளோரிடா பகுதியில் தாழ்வு நிலை அடைந்து கரையை கடந்த போதிலும் வெள்ள நிலைமை குறைவடையவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதி மற்றும் புளோரிடா மாகாணம் முழுவதும் புயலானது பாரிய அளவில் அழிவை ஏற்படுத்தி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. சூறாவளியால் மணிக்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது என்றும் இதனால் பல வீடுகள் கட்டடங்கள் சேதமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஜார்ஜியா மாகாணத்தில் பலர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த பகுதியில் வசித்து வரும் குடியிருப்பாளர்களில் இருபது லட்சம் பேர் மின்சார வசதியின்றி பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதியால் முப்படையினர் அழைக்கப்பட்டமை குறித்து விளக்கம். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவே முப்படையினரை வரவழைத்து ஜனாதிபதியினால் அண்மையில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொண்டா தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர், ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் இது வழமையான நடைமுறையாகும். அவசரகால சட்டம் இல்லாவிட்டாலும் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முப்படையினரை வரவழைக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. இது முற்றிலும் ஒவ்வொரு மாதமும் வெளியிடப்படும் வழமையான வர்த்தமானியாகும். இருப்பினும் சமூக வலைதளங்களில் இது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இலங்கைக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான அச்சுறுத்தல்களும் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்த சம்பத் துயகொண்டா, பொதுமக்கள் தற்பொழுது பல வழக்கத்திற்கு மாறான அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கி வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர்.